வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தியாகத்தாய் அன்னை பூபதியின் 36வது ஆண்டு நினைவு வணக்க நிகழ்வுகள் தாயகத்தின் மட்டக்களப்பு நாவலடி நினைவு சமாதி உட்பட பல்வேறு இடங்களிலும் உணர்வுபூர்வமாக நடைபெற்றுள்ளன. தமிழ் மக்கள் சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை அடைய இந்திய அரசும் நட்பு நாடுகளும் இலங்கையை வலியுறுத்த வேண்டும் என்று அன்னை பூபதியின் 36வது ஆண்டு நினைவு நாளில் வெளியிடப்பட்ட பிரகடனத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் இதய சத்திர சிகிச்சையின் போது ஏற்பட்ட தவறால் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. 18 அகவைக்கு மேல் உள்ளவர்கள் தங்கள் பெயர்களை வாக்காளர் பதிவில் உள்ளடக்கப்பட்டுள்ளதை உறுதிப்படுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் பாடசாலை மாணவர் ஒருவர் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி ராமநாதபுரத்தில் கட்டடம் ஒன்றிலிருந்து ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பெலியத்தை தொகுதி அமைப்பாளர் ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்து கொண்டுள்ளார். இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவுள்ள கட்சிகள் 50% வாக்குகளை பெறும் நோக்கில் கலந்துரையாடல்களை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் மணிப்பூர் வாக்குச்சாவடியில் துப்பாக்கிச் சூடு நடைபெற்றதால் அங்கு பதற்றமான சூழ்நிலை நிலவி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஈரானிடையே போர் பதற்றம் நிலவி வந்த நிலையில் ஈரான் மீது ஏவுகணைகளை வீசி இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடாத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். தியாகத்தாய் அன்னை பூபதியின் 36வது ஆண்டு நினைவு வணக்க நிகழ்வுகள் தாயகத்தின் மட்டக்களப்பு நாவலடி நினைவு சமாதி உட்பட பல்வேறு இடங்களிலும் உணர்வு பூர்வமாக நடைபெற்றுள்ளன.
தியாகத்தாய் அன்னை பூபதியின் 36வது ஆண்டின் இறுதி நாள் வணக்க நிகழ்வுகள் இன்று தாயகத்தின் பல்வேறு இடங்களிலும் உணர்வு பூர்வமாக கடைபிடிக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பில் மட்டக்களப்பு நாவலடியில் அமைந்துள்ள தியாகத்தாய் அன்னை பூபதியின் நினைவுச் சமாதியிலும், அம்பாறையில் திருக்கோவில் பகுதியிலும், யாழ்ப்பாணத்தில் நல்லூர் தியாகதீபம் திலீபன் நினைவு தூபிக்கு முன்பான பகுதியிலும், கிளிநொச்சியில் கிளிநொச்சி பொதுச்சந்தை பகுதியிலும் இந்த வணக்க நிகழ்வுகள் இன்று உணர்வு பூர்வமாக கடைபிடிக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பில் இன்று முற்பகல் 9:30 மணிக்கு நாவலடியில் உள்ள அன்னை பூபதியின் நினைவுச் சமாதியில் ஈகை சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் அன்னை பூபதி நினைவேந்தல் ஏற்பாட்டுக்குழு உறுப்பினர்கள், அன்னை பூபதியின் புதல்வியர் கலந்து கொண்டு ஈகை சுடரேற்றி வணக்கம் செலுத்தியிருந்தனர். தொடர்ந்து பிற்பகல் 4 மணிக்கு கல்லடி திருச்செந்தூர் முருகன் ஆலயத்திலிருந்து நாவலடியில் அமைந்துள்ள அன்னை பூபதியின் நினைவுச் சமாதிக்கு நடைபவனியாக சென்று நினைவுச் சமாதியில் வணக்க நிகழ்வுகள் நடைபெற்றன.
முன்னதாக திருச்செந்தூர் முருகன் ஆலய முன்றலில் நடைபெற்ற நிகழ்வின் போது அன்னை பூபதியின் திருவுருவப் படம் தாங்கிய நினைவூர்தியில் ஈகை சுடர் ஏற்றப்பட்டது. ஈகை சுடரினை அன்னை பூபதி அவர்களின் மூத்த புதல்வியும் இளைய புதல்வியும் இணைந்து ஏற்றி வைத்தனர். தொடர்ந்து ஊர்தி பவனியோடு நடைப்பவனியாக நாவலடி சமாதியை அடைந்து அங்கு வணக்க நிகழ்வுகள் நடைபெற்றுள்ளன. நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் உட்பட கட்சியின் முக்கிய செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டு நிகழ்வை நடாத்தியிருந்தனர். அத்துடன் அன்னை பூபதியின் குடும்ப உறுப்பினர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், அரசியல் தரப்பைச் சேர்ந்தவர்கள், பொதுமக்கள், சமய தலைவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது அங்கு நினைவு பிரகடனம் வாசிக்கப்பட்டது. அதேவேளை அம்பாறையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அம்பாறை மாவட்ட அமைப்பாளர் புஷ்பராஜ் துசானந்தன் தலைமையில் திருக்கோவில் பகுதியில் உணர்வு பூர்வமாக நடைபெற்றது. நிகழ்வில் அன்னை பூபதியின் திருவுருவப் படத்திற்கு ஈகை சுடரேற்றி மலர்மாலை அணிவிக்கப்பட்டு மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் பெருமளவான மக்கள் கலந்து கொண்டு வணக்கம் செலுத்தியிருந்தனர். அதேவேளை யாழ்ப்பாணத்தில் நல்லூரில் அமைந்துள்ள தியாக தீபம் திலீபன் நினைவு தூபியின் முன்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் அமைக்கப்பட்ட நினைவேந்தல் கொட்டகையில் முன்னெடுக்கப்பட்ட நினைவேந்தல் நிகழ்வு இன்று முற்பகல் 10 மணிக்கு ஆரம்பமானது. இதன்போது அங்கு வைக்கப்பட்டிருந்த தியாகத்தாய் அன்னை பூபதியின் திருவுருவப் படத்திற்கு ஈகை சுடரேற்றி மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளர்கள், மக்கள் என பெருமளவானோர் கலந்து கொண்டிருந்தனர். கிளிநொச்சியில் கிளிநொச்சி பொதுச்சந்தை முன்பான பகுதியில் அமைக்கப்பட்ட நினைவேந்தல் கொட்டகையில் இலங்கை தமிழரசு கட்சியின் வணக்க நிகழ்வுகள் நடாத்தப்பட்டன. அதேவேளை புலம்பெயர் தேசங்களிலும் தியாகத்தாய் அன்னை பூபதியின் 36வது ஆண்டு நினைவு நாள் வணக்க நிகழ்வுகள் முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அன்னை பூபதி அவர்களுடைய தியாக மரணம் நிகழ்ந்த போது உங்கள் மன ஏடுகளிலே பதியப்பட்டிருக்கின்ற அந்த நினைவழியா நாட்களை நீங்கள் மீட்டி பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இதை நான் எடுத்துக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாது இன்றைய தமிழ் மக்களுடைய நீண்ட விடுதலை போராட்ட சூழலிலே, விடுதலை போராட்ட வரலாற்றிலே அன்னை பூபதி அவர்கள் ஆற்றியிருக்கக்கூடிய மகத்தான பணி குறித்தும் நாங்கள் எங்கள் நினைவுகளையும் குறிப்புகளையும் கொண்டிருக்கின்றோம்.
இந்திய இராணுவம் அங்கே நிலை கொண்ட பொழுது அங்கும் பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்கள் அங்கே வேட்டையாடப்பட்டனர், பலியாக்கப்பட்டனர், சுட்டு படுகொலை செய்யப்பட்டனர். இப்படி ஒரு கொடூரமான நிலையை என்ன செய்வதென்று தெரியாத நிலையிலே தத்தளித்த பல பிள்ளைகளின் தாய்மார்கள் ஒன்று கூடி அம்பாறை மட்டக்களப்பு மாவட்டத்திலே 1988ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒரு அந்நியர் முன்னணியை ஒரு ஸ்தாபனமாக ஆரம்பித்திருந்தனர்.
35 ஆண்டுகள் கடந்தும் அன்னை தாயை நினைவு கூறுவதற்கு அவளதின் உன்னத தோன்றல், அதாவது அவளின் தோற்றத்தால் இந்த தமிழ் உணர்வு, தமிழ் தேச விடுதலை உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிறது.
எவருமே ஏற்றுக்கொள்ளாத அந்த 13வது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தினுடைய போதாமைகள் காரணமாகவே கடந்த 35 வருடங்களாக எமது தமிழ் மக்களினுடைய இனப்பிரச்சனை இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது தவறான கருத்தில்லை. ஆனால்
நிராயுத பாணிகளாக இருந்த வெறும் தங்களுடைய அன்றாட வாழ்வியலை நடத்தி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு தமிழ் மகனும் ஒவ்வொரு தமிழனும் இந்த மண் மீது பற்றுறுதி கொண்டு தங்களுடைய அறவழியிலேயான போராட்டத்தினை நிகழ்த்தினார்கள்.
தமிழ் மக்கள் சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை அடைய இந்திய அரசும் நட்பு நாடுகளும் இலங்கையை வலியுறுத்த வேண்டும் என்று அன்னை பூபதியின் 36வது நினைவு நாளில் வெளியிடப்பட்ட பிரகடனத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
தமிழ் மக்கள் 75 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்ற தமிழ் தேச அங்கீகாரத்தையும் அதனுடைய தனித்துவமான இறைமையையும் சுயநிர்ணய உரிமையையும் முழுமையாக அனுபவிக்கக்கூடிய சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை அடைய இந்திய அரசும் நட்பு நாடுகளும் இலங்கையை வலியுறுத்த வேண்டும் என்றும் கூட்டுரிமைக்கான தியாகம் நடந்தேறிய தியாகி அன்னை பூபதியின் 36வது நினைவேந்தல் நாளில் கோரி நிற்கின்றோம் என்று இன்று மட்டக்களப்பு நாவலடியில் அமைந்துள்ள அன்னை பூபதியின் நினைவுச் சமாதியில் நடைபெற்ற அன்னை பூபதியின் இறுதி நாள் வணக்க நிகழ்வின் போது அன்னை பூபதி நினைவேந்தல் ஏற்பாட்டு குழுவினரால் வெளியிடப்பட்ட பிரகடனத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: சிங்கள பௌத்த மேலாதிக்க ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடி வரும் தமிழ் தேசமானது தனது அடிப்படையான அரசியல் உரிமைகளில் எப்போதுமே உறுதியாக இருக்கும் என்ற செய்தியை சிங்கள தேசத்திற்கும் இலங்கை தீவின் மீது கர்சனை கொண்டிருக்கும் சர்வதேச சக்திகளுக்கும் வலியுறுத்தி கூற விரும்புகின்றது. 1980களில் இலங்கையை மையமாக கொண்டிருந்த அமெரிக்க இந்திய பூகோள போட்டி காரணமாகவே இந்தியா தனது நலனை அடைவதற்காக தமிழர்களின் இனப்பிரச்சினையை கையில் எடுத்திருந்தது. 1987இல் இலங்கையானது இந்திய நலன் சார்ந்து செயற்பட தயாரான நிலையில் இந்தியா தனது தேசிய பாதுகாப்பு நலன்களை உறுதிப்படுத்தி சிங்கள தரப்புடன் உடன்பட்ட பின்னர் எந்த ஒற்றையாட்சிக்கு எதிராக தமிழ் தரப்பை பயன்படுத்தியதோ அதே ஒற்றையாட்சிக்குள்ளான 13ஆம் திருத்தத்தையே தமிழ் மக்களுக்கான தீர்வாக இலங்கை அரசு முன்வைத்திருந்த நிலையில் தமிழ் தரப்பை இந்தியா கைவிட்டிருந்தது.
இந்நிலையில் அப்போதிருந்த தமிழ் தரப்புகளாலும் ஒற்றையாட்சிக்குட்பட்ட 13ஆம் திருத்தச் சட்டம் நிராகரிக்கப்பட்டிருந்தது. இதன் பின்னர் தமிழீழ விடுதலை புலிகளின் நேர்மையான தலைமைத்துவத்தின் காரணமாக ஒற்றையாட்சிக்குள் முடக்கும் செயற்பாடுகள் அனைத்தும் தடுக்கப்பட்டிருந்தன. அந்த காலத்தில் இந்திய படைகள் தமிழர்களுக்கு எதிராக மேற்கொண்ட யுத்தம் மற்றும் படுகொலைகள் மற்றும் மனித உரிமை மீறல்களுக்கு எதிராக குரல் கொடுக்க அறப்போராட்டங்களை நடாத்த மட்டு அம்பாறை மாவட்ட அன்னையர் முன்னணி துணிச்சலுடன் களமிறங்கியது. கடந்த 1988 ஜனவரி 4ஆம் திகதி திருமலையிலும் 1988ஆம் ஆண்டு பிப்ரவரி 10ஆம் தேதி கொழும்பிலுமாக அன்னையர் முன்னணியின் நிர்வாக குழுவினர் கொழும்பில் இந்திய அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பேச்சுவார்த்தை பலனளித்திராத நிலையில் உடனடியாக போர் நிறுத்தத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், புலிகளுடன் பேச்சு நடத்தி அமைதி வழியில் தீர்வு காண வேண்டும் என்ற இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து 1988 மார்ச் 19 தியாகத்தாய் அன்னை பூபதி அவர்கள் இந்திய அரசுக்கு எதிராக உண்ணா நோன்பு போராட்டத்தை ஆரம்பித்திருந்தார். தியாகத்தாயின் கோரிக்கைகளை இந்திய அரசு நிறைவேற்றாத நிலையில் 1988 ஏப்ரல் 19 இன்று இதே போன்ற ஒரு நாளில் அன்னை பூபதி ஈகைச்சாவை தழுவிக்கொண்டார். 2009 இனப்படுகொலையூடாக போராட்டம் மௌனிக்கப்பட்டிருந்தது. இதன் பின்னர் பிராந்திய மற்றும் சர்வதேச வல்லரசுகள் தமிழ் அரசியலை ஒரு துருப்புச் சீட்டாக கையாண்டு இலங்கை அரசோடு பேரம் பேசி தமது பிராந்திய மற்றும் பூகோள நலன்களுடன் ஒத்துழைக்கும் நிலையை ஏற்படுத்தவும் அதற்கு பிரதியுபகாரமாக தமிழர்களின் அரசியலை ஒற்றையாட்சிக்குள்ளான 13ஆம் திருத்தத்திற்குள் முடக்குவதற்கும் இணங்கி செயலாற்றி வருகின்றது. அன்னை பூபதி தமிழ் தேசத்து மக்களது நிம்மதியான வாழ்வுக்காக தனது இன்னுயிரை தியாகம் செய்து 36 ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் இன அழிப்பு மூலம் எமது உரிமை போராட்டம் மௌனிக்கச் செய்யப்பட்டு இலட்சக்கணக்கான எமது மக்கள் படுகொலை செய்யப்பட்டு பல ஆயிரம் கோடி பெறுமதியான சொத்துக்கள் அழிக்கப்பட்டும் பல்லாயிரக்கணக்கானோர் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட பின்னரும் இன்னமும் கொடிய பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் ஒடுக்குமுறைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. ஸ்ரீலங்கா அரசு தனது அரச இயந்திரங்கள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து தமிழ் தேசத்தின் இருப்பை இல்லாதொழிக்கும் கட்டமைப்பு சார் இன அழிப்பு செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றது. எமது மக்கள் துவண்டு போகாது அத்தகைய கட்டமைப்பு சார் இனவழிப்பு செயற்பாடுகளுக்கு எதிராக தொடர்ந்தும் போராடி வருகின்றனர். தமிழர் அரசியலை ஒற்றையாட்சிக்குள் முடக்கும் சதி நடவடிக்கைகளை முறியடித்து சிங்களமயமாக்கம், பௌத்தமயமாக்கம், இராணுவமயமாக்கம், அபிவிருத்தி என்ற போர்வையிலான ஆக்கிரமிப்புகள் அனைத்திற்கும் எதிராக துணிவுடன் எதிர்வினை ஆற்றுவதுடன் தமது உரிமைகளை ஒருபோதும் கைவிடப் போவதில்லை என்ற உறுதியான செய்தியை ஸ்ரீலங்கா அரசுக்கும் சர்வதேச சமூகத்திற்கும் வெளிப்படுத்தியே வருகின்றார்கள். இந்திய அரசானது இலங்கையோடு நல்லுறவை பயன்படுத்திக் கொள்வதையோ அல்லது தனது பூகோள அரசியல் நலன்களை பேணுவதையோ அல்லது தென் ஆசிய பிராந்திய வல்லரசாக தன்னை நிலை நிறுத்திக் கொள்வதையோ ஈழத் தமிழ் மக்கள் எதிர்க்கவில்லை. இந்தியாவை எமது நட்பு சக்தியாகவே கருதுகின்றோம். இந்தியாவின் தேசிய நலன்களை பேணுவதில் எமக்கு மிகுந்த விருப்பமும் அக்கறையும் ஈடுபாடும் உண்டு. ஆனால் தமிழ் மக்கள் தமது நட்பு சக்தியாக கருதும் இந்தியா தனது பூகோள நலன்களை பூர்த்தி செய்வதற்காக தமிழ் மக்களை பலிக்கடாவாக்கி தமிழ் மக்களின் நலன்களை முற்றாக புறக்கணிக்கும் செயற்பாட்டை நிறுத்துமாறு கோருகின்றோம். தமிழ் மக்கள் 75 வருடங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்ற தமிழ் தேச அங்கீகாரத்தையும் அதனுடைய தனித்துவமான இறைமையையும் சுயநிர்ணய உரிமையையும் முழுமையாக அனுபவிக்கக்கூடிய சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை அடைய இந்திய அரசும் ஏனைய நட்பு நாடுகளும் இலங்கையை வலியுறுத்த வேண்டும் என்று கூட்டுரிமைக்கான தியாகம் நடந்தேறிய தியாகி அன்னை பூபதியின் 36வது நினைவேந்தல் நாளில் கோரி நிற்கின்றோம். தியாகத்தாயின் இலட்சியம் ஈடேற தமிழ் தேச அங்கீகாரத்திற்காக நாம் தொடர்ந்தும் அர்ப்பணிப்புடன் உழைப்பதே அன்னை பூபதிக்கு செய்யும் உண்மையான அஞ்சலியாகும் என்றும் அன்னை பூபதி நினைவேந்தல் ஏற்பாட்டுக்குழு விடுத்துள்ள பிரகடனத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் இதய சத்திர சிகிச்சையின் போது ஏற்பட்ட தவறால் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் இதய சத்திர சிகிச்சையின் போது ஏற்பட்ட தவறால் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். குறித்த பெண் மருத்துவர்களின் தவறினாலே உயிரிழந்துள்ளார் என்று அவரது சகோதரர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே பெண்ணின் தாயார் மற்றும் சகோதரர் ஆகியோர் இது விடயம் தொடர்பாக தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சி பல்லவராயன்கட்டு பகுதியைச் சேர்ந்த 44 அகவையுடைய சுரேஷ்குமார் பாக்கிய செல்வி எனும் தனது சகோதரிக்கு கடந்த 8ஆம் நாள் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. தவறுதலான முறையில் சத்திர சிகிச்சை நடைபெற்றதாகவும் அரச மருத்துவமனையில் சத்திர சிகிச்சைக்காக பணம் கேட்டதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இவ்வாறான இந்த சம்பவத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். அத்தோடு இறந்த பெண் கணவனினால் கைவிடப்பட்ட மிகவும் வறுமையான பெண் எனவும் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர்.
18 அகவைக்கு மேல் உள்ளவர்கள் தங்கள் பெயர்களை வாக்காளர் பதிவில் உள்ளடக்கப்பட்டுள்ளதை உறுதிப்படுத்துமாறு தேர்தல் ஆணைக்குழு மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
18 அகவைக்கு மேல் உள்ளவர்கள் தங்களின் பெயர்கள் வாக்காளர் பதிவில் உள்ளடக்கப்பட்டுள்ளதை உறுதிப்படுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு நேற்று நாட்டு மக்களிடம் கோரியுள்ளது. 2024ஆம் ஆண்டு வாக்காளர் பதிவேட்டில் உங்கள் பெயர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்துவது கட்டாயமானதாகும். இதனை இணையம் மூலம் பார்வையிட்டு உறுதிப்படுத்தக்கூடிய வசதியை தேர்தல்கள் ஆணைக்குழு வழங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் பாடசாலை மாணவர் ஒருவர் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் பாடசாலை மாணவன் ஒருவர் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த மாணவன் கடந்த 16ஆம் நாள் இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. உயிரிழந்த மாணவன் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் தரம் 10 பயின்று வரும் 15 அகவையுடைய கிருபானந்தன் கிருஷிகன் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனலை தீவைச் சேர்ந்தவரும் அரியாலை யாழ்ப்பாணத்தில் வசித்து வந்தவருமான குறித்த மாணவன் வீட்டில் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படும் நிலையில் மாணவனின் மரணம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
கிளிநொச்சி ராமநாதபுரத்தில் கட்டடம் ஒன்றிலிருந்து ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி ராமநாதபுரம் பகுதியிலிருந்து ஆண் ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலம் ராமநாதபுரம் பகுதிக்கு உட்பட்ட கிராம அலுவலகர் வளாகத்திலிருந்தே மீட்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் உயிரிழந்தவர் அதே பகுதியைச் சேர்ந்த 34 அகவையுடைய 3 பிள்ளைகளின் தந்தையான கனகரத்தினம் ரவிச்சந்திரன் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் வட்டக்கச்சி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பெலியத்தை தொகுதி அமைப்பாளர் ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்து கொண்டுள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பெலியத்தை தேர்தல் தொகுதி அமைப்பாளர் அக்கட்சியிலிருந்து விலகி ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து கொண்டுள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. இவர் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தில் அக்கட்சியின் அங்கத்துவத்தை நேற்று பெற்றுக் கொண்டுள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சராக கடமையாற்றிய நந்தன அத்தபத்துவின் மகன் பிரவீன் ருவிந்த அத்தபத்து ஐக்கிய மக்கள் சக்தியின் பெலியத்தை தேர்தல் தொகுதிக்கான அமைப்பாளராக செயற்பட்டு வந்திருந்தார். இந்நிலையிலேயே அவர் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்திற்கு சென்று நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்த்தனவிடம் கட்சியின் அங்கத்துவத்தை பெற்றுக் கொண்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ள கட்சிகள் 50% வாக்குகளை பெறும் நோக்கில் கலந்துரையாடல்களை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் அக்டோபர் மாதம் முதலாம் வாரத்தில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறலாம் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் அரசியல் கட்சிகள் தமது வேட்பாளர் 50% அடிப்படை வாக்குகளை பெற்று ஜனாதிபதியாக பதவியேற்க வேண்டும் என்ற நோக்கில் கலந்துரையாடல்களை ஆரம்பித்துள்ளன. முன்னதாக அறிவிக்கப்பட்டுள்ளதின்படி ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க புதிய சின்னத்தில் போட்டியிடும் தேசிய வேட்பாளராக களமிறக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. யானை சின்னத்தில் போட்டியிட்டால் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற வாய்ப்பில்லை என்பதால் 50% வாக்கு தளத்தை இலக்காக கொண்டு எதிர்க்கட்சிகளை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ரணில் அழைப்பு விடுத்து வருகிறார். எனினும் அவரால் இன்று வரை 50% வாக்கு தளத்தை பெற முடியுமா என்பது கேள்வியாகவே உள்ளது. இதற்கிடையில் பிளவை எதிர்கொண்டுள்ள பொதுஜன பெரமுனவின் ஒரு தரப்பு முக்கிய உறுப்பினர்கள் சிலர் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கின்றனர். மற்றொரு தரப்பு தனது கட்சியின் சொந்த வேட்பாளரை விரும்புகின்றது. ராஜபக்ஷ குடும்பத்துக்கு எதிராக மக்கள் மத்தியில் உள்ள வெறுப்பை வைத்து பார்க்கின்ற போது அந்த கட்சி தனி வேட்பாளரை களமிறக்காது என்றே எதிர்பார்க்கலாம். எனவே தம்மை பாதுகாத்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு மறைமுகமாக ஆதரவு வழங்குவதையே அந்த கட்சி விரும்புவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிடவுள்ள சஜித் பிரேமதாசவும் பிரச்சினைக்குள் சிக்கியுள்ளார். அவரது முக்கிய உறுப்பினர்கள் சிலர் ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்கவுடன் பேச்சுவார்த்தை நடாத்தி வருவதாக கூறப்படுகிறது. 2019 சஜித் பிரேமதாச 40% வெற்றியை பெற்றார். ஆனால் அவரது சொந்த கட்சியில் உள்ள பிரச்சினையால் இன்று வரை அவருக்கு 50% வாக்குகளை பெற முடியுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் அனுரகுமார திசநாயக்க நாடு முழுவதும் பரவி வரும் ஆதரவை சாதகமாக பயன்படுத்தி கடந்த ஆண்டு தொடக்கத்திலேயே தனது தேர்தல் பிரசாரத்தை ஆரம்பித்துள்ளார். இதன் மூலம் 50% வாக்கு தளத்தை பெற முயற்சிக்கின்றார். அவரது கட்சி ஆதரவு மற்றும் எண்ணிக்கையை உயர்த்துவதற்காக நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் தீவிர பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார். ஆனால் இன்று வரை அக்கட்சி 50% வாக்குகளை எட்டியதா என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. பொதுவாக சிங்கள மக்களை பொறுத்தவரை அவர்கள் மத்தியில் அனுரகுமாரவின் பெயர் உச்சரிக்கப்படுகிறது என்பது அவருக்கு தற்போது கிடைத்துள்ள சாதகமான நிலையாக கருதுகின்றார். இந்த நிலையில் விசாக பண்டிகைக்கு பின்னர் ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்று அரசாங்க தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இனி சர்வதேச செய்திகள். இந்தியாவின் மணிப்பூர் வாக்குச்சாவடியில் துப்பாக்கிச் சூடு நடைபெற்றதால் அங்கு பதற்றமான சூழ்நிலை நிலவி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவின் மணிப்பூர் வாக்குச்சாவடியில் துப்பாக்கிச் சூடு நடைபெற்றதால் அங்கு பதற்றமான சூழ்நிலை நிலவி வருவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்திய பொதுத் தேர்தலின் முதற்கட்ட வாக்குப்பதிவு இன்று காலை தொடங்கி நடைபெற்றுள்ள நிலையில் வரிசையில் நின்ற வாக்காளர்களிடையே வன்முறை ஏற்பட்டுள்ளது. இதில் தமன் வோக்மி வாக்குச்சாவடியில் அடையாளம் தெரியாத நபர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். எனினும் இந்த துப்பாக்கிச் சூட்டில் எவருக்கும் காயமோ உயிர் சேதமோ ஏற்படவில்லை என இந்திய செய்திகள் தெரிவித்துள்ளன. இந்திய பொதுத் தேர்தல் முதற்கட்ட வாக்குப்பதிவுகள் இன்று காலை ஆரம்பமாகியுள்ளன. 543 மக்களவை தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு இன்று நடைபெற்றுள்ளதுடன் 2.5 மாதங்களுக்கு 7 கட்டங்களாக நடைபெறவுள்ளன. அத்துடன் ஜூன் மாதம் 4ஆம் நாள் வாக்கு எண்ணிக்கை மற்றும் முடிவுகள் வெளியிடப்படும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. பொதுத் தேர்தலையொட்டி இந்தியா முழுவதும் 1 மில்லியன் வாக்களிப்பு நிலையங்கள் நிறுவப்படவுள்ளதுடன் 15 மில்லியன் தேர்தல் அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெளிவுபடுத்தியுள்ளது. இந்திய நாடாளுமன்றம் பிரதிநிதிகள் சபை மற்றும் மேல் சபை ஆகியவற்றை கொண்டுள்ளது. முதல் கட்ட தேர்தல் இன்றும், இரண்டாம் கட்டம் ஏப்ரல் 26ஆம் நாளும், மூன்றாம் கட்டம் மே 7ஆம் நாளும், நான்காம் கட்டம் மே 13ஆம் நாளும், ஐந்தாம் கட்டம் மே 20ஆம் நாளும், ஆறாம் கட்டம் மே 25ஆம் நாளும், ஏழாம் கட்டம் ஜூன் 1ஆம் நாளும் நடைபெறும் என இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஜூன் 4ஆம் நாள் வாக்கு எண்ணிக்கை மற்றும் முடிவுகள் வெளியிடப்படும் எனவும் இந்த பொது தேர்தலில் 970 மில்லியன் மக்கள் வாக்களிக்க பதிவு செய்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இஸ்ரேல் ஈரானிடையே போர் பதற்றம் நிலவி வந்த நிலையில் ஈரான் மீது ஏவுகணை வீசி இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இஸ்ரேல் மற்றும் ஈரானிடையே போர் பதற்றம் நிலவி வந்த நிலையில் ஈரான் மீது ஏவுகணைகளை வீசி இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடாத்தியுள்ளதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ஈரானின் இஸ்பஹான் நகரில் உள்ள விமானப்படை தளத்தில் வெடிகுண்டு தாக்குதல் நடாத்தப்பட்டதற்கான சத்தம் கேட்டதாக இந்த தாக்குதல் தொடர்பாக விவரிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலை தொடர்ந்து ஏராளமான விமானங்களை ரத்து செய்திருப்பதாகவும் அந்நாட்டு அரசு செய்தி நிறுவனம் கூறியுள்ளது. இஸ்பகான் பகுதியில் ஈரானின் அணுசக்தி தளங்கள் மற்றும் படை விமான தளம் உள்ளதாகவும் இவற்றை குறிவைத்தே இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. எவ்வாறாயினும் தற்போது இஸ்பகான் அணுமின் நிலையங்கள் பாதுகாப்பாக இருப்பதாக ஈரான் அரசு தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது. சிரியாவில் உள்ள ஈரான் தூதரகம் தாக்கப்பட்டதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஏவுகணைகள், ஆளில்லாத விமானங்களை கொண்டு ஈரான் தாக்குதல் நடத்தியிருந்தது. எனினும் அமெரிக்க உதவியுடன் தாக்குதலை இஸ்ரேல் முறியடித்த நிலையில் மத்திய கிழக்கு பகுதியில் போர் ஏற்படுவதற்கான பதற்றம் அதிகரித்து காணப்பட்டது. இதன்போது இஸ்ரேல் தன்னை தற்காத்துக் கொள்ள தனது சொந்த முடிவை எடுக்கும் என்று அந்நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதான்யாகு தெரிவித்திருந்த நிலையில் ஈரானை எந்நேரமும் இஸ்ரேல் தாக்கக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்பட்டது. இந்நிலையில் ஈரான் மீது ஏவுகணைகளை வீசி இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடாத்தியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ஈரான் மீதான இஸ்ரேலின் பதிலடி தாக்குதல் மோசமாக இருக்கும் பட்சத்தில் அது மூன்றாம் உலகப் போருக்கு வித்திடுமோ என்ற அச்சம் உலக அரங்கில் எழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.